சுந்தர் சியோட டைரக்ஷன்ல ஜெயம் ரவி, ஆர்யா நடிக்க இருக்க படம் sangamithra. இந்த படத்தோட தொடக்க விழா கேன்ஸ் திரைப்பட விழாவில் ஆரம்பமாச்சு. ரூபாய் 400 கோடி செலவுல ஸ்ரீ தேனாண்டாள் பிலிம்ஸ் நிறுவனம் தயாரிக்கிற இந்த படத்துல இசைப்புயல் ஏ.ஆர். ரஹ்மான் இசையமைக்க இருக்காரு. படத்துல நாயகியா முதல்ல sruthi haasan ஒப்பந்தம் செய்யப்பட்டாங்க. இந்த நிலையில படத்தோட ஆரம்ப விழாவிலும் கலந்துகிட்ட sruthi haasan திடீர்னு இதுல இருந்து விலகுவதா அறிவிச்சாங்க. இந்த நிலையில கடந்த வாரம் சென்னைக்கு வந்த sruthi haasan பேட்டியளித்த போது sangamithra படத்தை பத்தி பேச விரும்பலன்னு தெரிவிச்சிருந்தாங்க. இதை அறிந்த சுந்தர் சியின் மனைவியான குஷ்பு ஸ்ருதியை ட்விட்டர்ல கடுமையா விமர்சித்திருக்காங்க. இந்தியாவிலே மிகப்பெரிய பொருட்செலவுல தயாராகும் படம் sangamithra. அப்படிப்பட்ட படத்தை சரியா திட்டமிடாம தொடங்க முடியாது. இந்த படத்தோட கதை கூட இன்னும் தயாராகலன்னு ஒருத்தர் கமெண்ட் செஞ்சிருந்தாரு. கடந்த 2 வருஷங்களா அதுக்கான வேலைகள் தான் நடந்துட்டு வந்துச்சு. சங்கமித்ராவை பொறுத்த வரைக்கும் ஷூட்டிங்கிறது 30% தான். மீதமுள்ள 70% ஷூட்டிங்க்கு முன்னாடி இருக்க வேலைன்னு குஷ்பு தெரிவிச்சிருக்காங்க. பாரம்பரியமான குடும்பத்திலிருந்து வந்தவங்கள்ட்ட இருந்து இன்னும் கொஞ்சம் தொழில் பண்பை எதிர்பார்க்கறதா குஷ்பு தெரிவிச்சிருந்தாங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.